வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் வங்கி கணக்கில் ரூபாய் 2000 வராதவர்களுக்கு முக்கியமான அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. இது குறித்த விவரங்களை பார்க்கலாம். பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி யோஜனா திட்டம் என்பது நாட்டில் இருக்கக்கூடிய பொருளாதார ரீதியாக நலிவடைந்த விவசாயிகளுக்கு நிதியுதவி வழங்கப்படுவதற்காக மத்திய அரசால் கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டமாகும். இந்த திட்டத்தின் மூலம் தகுதியான விவசாயிகளுக்கு ஆண்டு வருமானமாக ரூபாய் 6000 வழங்கப்படுகிறது. இந்த 6000 ரூபாய் தொகை 4 மாதங்களுக்கு ஒரு முறை ரூபாய் 2000 என்று 3 தவணைகளாக கொடுக்கப்பட்டு வருகிறது. சமீபத்தில் 17வது தவணை தொகை வழங்கப்பட்டது. இந்த நிலையில் 18வது தவணை தொகை எப்போது வரும் என்று விவசாயிகள் ஆவலுடன் காத்து கொண்டிருக்கின்றனர். சிலர் இந்த திட்டத்திற்கு விண்ணப்பித்து அவர்களுக்கு நிதியுதவி கிடைக்காமல் இருக்கிறது. அதற்கு அவர்களுடைய விண்ணப்பம் ரிஜெக்ட் செய்யப்பட்டது கூட காரணமாக இருக்கலாம். இந்த பதிவில் உங்களுடைய பெயர் PM Kisan திட்டத்தில் ரிஜெக்ட் செய்யப்பட்டு விட்டதா என்பது எவ்வாறு தெரிந்து கொள்ளலாம் என்று குறித்து பார்க்கலாம். PM Kisan திட்டத்திற்கு ஒரு குடும்பத்தில் எத்தனை பேர் விண்ணப்பிக்கலாம் என்பது குறித்து பார்க்கலாம். கணவன் மனைவி தகுதி பெறலாமா? தகுதியை மதிப்பாய்வு செய்யவும். PM Kisan திட்டத்தின் கீழ் பயனாளிகளின் தகுதியை அரசாங்கம் தற்போது மறுமதிப்பீடு செய்து வருகிறது. உங்களுடைய விவரங்கள் புதுப்பிக்கப்பட்ட அளவுகோல்களை பூர்த்தி செய்யவில்லை என்றாலும் பட்டியலிலிருந்து உங்கள் பெயர் நீக்கப்பட்டிருக்கலாம். இதனை தெரிந்து கொள்ள அதிகாரபூர்வ போர்ட்டலை பார்வையிடலாம். எந்தவித தடையும் இல்லாமல் உதவித்தொகையை பெறுவதற்கு eKYC செயல்முறையை செய்வது அவசியம். இந்த செயல்முறையை முடிக்காத விவசாயிகளுக்கு தாமதமாகவோ அல்லது தவணைத் தொகை வராமலோ போவதற்கு வாய்ப்புள்ளது. நீங்கள் இன்னும் eKYC செயல்முறையை முடிக்கவில்லை என்றால் உடனடியாக அதனை முடிக்க வேண்டும். சரியாக விண்ணப்பித்திருப்பதை சில நேரங்களில் உங்கள் விண்ணப்ப படிவத்தில் ஏதேனும் பிழைகள், தவறான வங்கி கணக்கு விவரங்கள் போன்ற விஷயங்கள் நடந்திருக்கலாம். அதனால் உங்களுடைய தவணைத் தொகை பெறுவதில் சிக்கல்கள் ஏற்படலாம். எனவே அனைத்து விவரங்களும் துல்லியமானதாகவும் சரியானதாகவும் இருக்கிறதா என்பதனை ஒன்றுக்கு 2 முறை சரிபார்த்துக் கொள்வது நல்லது. இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.